ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். செப்பனியா 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். மீட்கப்பட்ட ஜனத்தை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்த வார்த்தை, கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், இனி தீங்கை நீ காண்பதில்லை. ஆண்டவர் ஆவிக்குரிய நிலைமையிலே மீட்டிருக்கிற ஜனங்களாகிய உங்களுடைய வாழ்விலும் ஆக்கினைகளை அகற்றினவர், சத்துருவின் வல்லமைக்கு விலக்கி காத்தவர், ராஜாவாம் கர்த்தர் தாமே உங்கள் நடுவிலே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறவர். இனி தீங்கை உங்கள் வாழ்வில் அனுமதிப்பதில்லை. அவர் தீமைக்கு விலக்கி நன்மையினால் உங்கள் வாழ்வை திருப்திப்படுத்தும்படியாய் தமது கரத்தை உங்கள் மேல் வைத்திருக்கிறார். Praise the Lord.